இந்த அதிகமா இந்த சோஷியல் மீடியா, எப்படி சொல்றது, பாட்டு கேட்கறது, தியேட்டருக்கு போறது, இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு, யாருக்காக எந்த கடவுளுக்காக மாலை போட்டிருக்கோமோ அவங்களையே நினைச்சிட்டு அவங்களோட ஸ்லோகம் அதெல்லாம் சொல்றது நல்லது. ஃப்ரீ டைம்ல. அந்த ஃப்ரீ டைம்ல நீங்க அதை பண்ணாம லைவ் போவீங்களா, அதுக்காக சொல்றேன். பேசலாம், பேசுறது தப்பு இல்லை. ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. என்னோட லைவும் சேர்த்து தான் சொல்றேன். திருச்செந்தூர் போயிட்டு வந்த உடனே நடந்துச்சு, அதான் சொன்னேன். உங்ககிட்ட முருகன் துணைன்னு போட்டிருக்கீங்க. ஆமாங்க பாலாஜி, ரொம்ப நன்றிங்க. ஃபோர் இயர்ஸ் ஆஃப் மேரேஜ், எவ்வளோ ஒரு அற்புதமான கடவுள் பார்த்தீங்களா முருகர். அப்படி இப்படி போய் கண்ணீர் விட்டதும் அப்படி பிரச்சனையை தீர்த்து வைப்பாரு. பாலாஜி வாழ்த்துக்கள். முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறப்பாரு. ஃபோன் கட் பண்ண சொன்னேன், எனக்கு வச்சது இருக்கே அதுக்கு மேல. ஏன் என்னாச்சு ஜெயராஜ்? மூக்குத்தி சூப்பர் ஸ்பெஷல். பேசலாம் மச்சி. பார்வதி அம்மன் பெண்தானே, ரொம்ப அழகா இருக்க. ஏ கள்ளழகருக்கு தானே இது போட்டிருக்காரு அவரு, பார்வதி அம்மன்ற. விக்கி ஹரிணி வாங்க, நான் லைவ் முடிக்க போறேன். அப்பாஸ் கிளம்புறேன், பேனர் எடுத்துட்டு. ஓகேப்பா, பாய்ப்பா. லைவ் போடலையாப்பா நீங்க? அப்பா லைவ் போடலையா? லைவ் இருக்கா இல்லையா? முருகன் துணைதான் என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது. <laughs> அவர்கிட்டயே ஃபோன் கொடுக்கிறது. சிவா ப்ரோ வரலையா சகோ? வந்து போயிட்டாரு சகோ. போயிட்டீங்கன்னு நினைச்சேன். லைவ் உண்டு. ஓகேப்பா, பாய் எல்லாருக்கும், பாய் பாய் எவ்ரி ஒன். வள்ளி தெய்வானை ரூபத்துல வந்து சொன்ன மாதிரி இருக்கு. ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க பாலாஜி. நம்மலாம் ஒரு சிறு துரும்பு தான். ரொம்ப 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 கீழே, நம்ம கால்ல இருக்க தூசி கூட நம்ம ஈக்குவல் கிடையாது. பட் முருகர் மேல எனக்கு ரொம்ப ட்ரஸ்ட் இருக்கு. அதே மாதிரி நம்புறவங்களுக்கும் நான் இதெல்லாம் சொல்லுவேன், நம்புங்க கண்டிப்பா. வந்து சில பேரு நம்பிக்கை இல்லாம விரதம்லாம் இருப்பாங்க. நம்பி விரதம் இருங்க, அப்பதான் நடக்கும்னு சொல்வேன். ஆனா நீங்க இவ்ளோ ஒரு நாலு வருஷம் இல்லாம திருச்செந்தூர் போயிட்டு வந்து கன்சீவா இருக்குன்னு சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ணீங்கல்ல, அதுக்கு ரொம்ப thanks. நல்லபடியா உங்க ஒய்ஃப்க்கு பிரசவம் ஆகணும். முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து குழந்தையா பிறக்கணும். இந்த கிருத்திகை நாள்ல, கிருத்திகை நட்சத்திரத்துல நீங்க செவ்வாய்க்கிழமை அதுவும் வந்து சொல்லியிருக்கீங்க பாத்தீங்களா, கண்டிப்பா நடக்கும். கொஞ்சம் யூடியூப்ல வந்து இந்த நார்மல் டெலிவரிக்கு கொஞ்சம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அஹ் பழைய வயசானவங்க ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அது கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்து அது கொஞ்சம் ஃபாலோ பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா அவள் என் லைஃப்க்கு வருவான். அதை சொல்லல லூசு பாசம் மாலை போட்டா தப்பா? அப்படிதான் மாலை போட முடியாது.
மாலை போட்டா தப்பான அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நான் அதுக்கு சொல்லல. தப்பான பார்வை இல்ல. கணேஷ் எப்பவுமே யாரையும் தப்பா பார்க்க மாட்டாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஃப்ரீயா இருக்க டைம்லாம் எந்த கடவுளுக்கு மாலை போட்டிருக்கோமோ அவங்களோட மந்திரங்களை நம்ம கேட்கறதோ, சொல்ல முடியலனா கேட்டுக்கலாம், இல்ல சொல்ல தெரியும்னா சொல்லலாம். அது வந்து இன்னும் அவருக்கு மாலை போட்டதுக்கான பலனை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். அதுக்காக சொன்னேன். அவர் எந்த தப்பான எண்ணமும் அவருக்கு வராது. அவருக்கு கொஞ்சம் அந்த இன்னும் சக்தி அதிகமா கிடைக்கணுன்றதுக்காக சொன்னேன். புரியுதா? சரி, எல்லாருக்கும் பாய். உங்கள் வாக்கு கடவுள் வாக்கு, அதான் உங்களிடம் கேட்டேன். சரி கணேஷ், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. எல்லா லைவுக்கும் போங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்க, அப்புறமா நீங்க வெளியே வந்துருங்க. எவ்வளோ நாள் விரதம் இருக்கீங்களோ அவ்வளோ நாள் மட்டும். ஓகே, பாய். ஓகே, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, பாய், முடிச்சுக்கலாம். நல்லா இருக்கேன் வேல்முருகன். லைவ் முடிக்கும் போது வரீங்களே. பிங்க் லிப்ஸ்டிக் ட்ரை பண்ணேன். லைஃப் செட்டில் ஆகணும்னு சொல்லுங்க. நல்ல பொண்ணு கிடைக்கணும் உங்க வாயால சொல்லு. ராகவ் சகோ, இது என்னது இது? நான் வந்து அவரு முருகரை ரொம்ப நம்பி இப்படி நடந்திருக்கிறதால அவருக்கு சொன்னேன். கணேஷ் ஒரு கொஸ்டின் கேட்டாரு, அது சொன்னேன். கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரமா மேரேஜ் ஆகும் சகோ. நீங்க வந்து முருகரை நம்புங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆறு செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. இதை மட்டும் பண்ணுங்க. முடிஞ்சா சஷ்டி கவசம் படிங்க. ராகவ் சகோ உங்களுக்கு தான் சொல்றேன். முடிஞ்சா சஷ்டி கவசம் படிங்க. செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில் போங்க. ஓகே, இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சீக்கிரம்.